ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம் மக்களே, மேகதூதம் தமிழ் நாவல்கள் மூலமா மறுபடியும் உங்களை சந்திச்சதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் உங்க ஜெயலட்சுமி கார்த்திக். இன்னைக்கு நாம பார்க்க போறது நித்யா மாரியப்பன் அவங்களோட கனிமொழியே அத்தியாயம் 12. கதைக்குள்ள போகலாமா? காலையில் எழுந்த பூர்வியிடம் மீரா மானஸ்வி எப்போது ஹாஸ்பிட்டலிலிருந்து வருவாள் என்று கேட்க சொல்லவும் அவள் மீண்டும் பொய்கூறியே சமாளித்தாள். இரவு முழுவதும் அவளால் அந்த வீடியோவை பார்த்ததிலிருந்து தூங்கவே முடியவில்லை. காலையில் இயந்திரம் போல குளித்துவிட்டு வந்தவள் அந்த ரெயின்போவன் என்ற டைரி என்னை புரட்டிப்பார், உன் குழப்பமெல்லாம் தீரும் என்று அழைப்பது போல் தோன்ற அவள் அதை புரட்டத் தொடங்கினாள். டைரியை திறந்தவளை வரவேற்றது ஒரு புகைப்படம். அதே நேரம் சிபு, விஷ்ணு மற்றும் மானஸ்வி மூவரும் கைகோர்த்து உள்ளே வந்தனர். விஷ்ணு சிபுவின் அருகில் அமர்ந்தவன் how is dad என்று கேட்க அவன் நன்றாக இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு விரக்தியாக சிரித்தான். இன்னும் என்மேல் கோமாதான் இருக்காரா என்று அவன் கிண்டலாக கேட்க சிபு தலையாட்டி மறுத்தான். விஷ்ணு அவனை கூர்மையாக பார்த்தவன், என்னடா ஆச்சு என் தம்பிக்கு, அவன் இவ்ளோ சைலண்டா இருக்க மாட்டானே என்று கேலி செய்ய சிபு அதற்கும் அமைதி காத்தான். சில மணித்துளிகள் அமைதியிலேயே கழிந்தது. விஷ்ணு மானஸ்வியின் புறம் திரும்பி ஏதோ கேட்க வர அதற்குள் உள்ளே வந்த அரவிந்த், மச்சான் அந்த ஆளை அட்மிட் பண்ணிட்டு நம்ம டாக்டருக்கும் கால் பண்ணிட்டேன்டா என்று சொல்ல ஒரு புன்னகை மின்னல் கீற்றாய் அவன் இதழ்களில் தோன்றி மறைந்தது. பின் மானஸ்வியின் புறம் திரும்பியவன், மனு, ஆன்டி அங்கிள் எப்படி இருக்காங்க? அங்கிளுக்கு இன்னும் என் மேல கோவம் போயிருக்காதே, பாரேன், எனக்கு பிறந்த வீட்லயும் ஆதரவில்ல, புகுந்த வீட்லயும் ஆதரவில்ல என்று சொல்லி சிரித்தான். பின் ஆர்வமாக, மனு, பூர்வி எங்க, நான் அவளை பார்க்கணும் என்று கண்ணில் காதல் மின்ன கூற மானஸ்வி அரவிந்தை கேள்வியாக பார்த்தாள். அவன் நான் இன்னும் சொல்லவே இல்லை என்று கண்களால் பதிலளித்தான். சிபுவோ தன்னுடைய அண்ணனுக்கு பூர்வியையும் ஏற்கனவே தெரியுமா என்று குழப்பத்தில் ஆழ்ந்தான். மெதுவாக கண்கள் கலங்க விஷ்ணுவை ஏறிட்டவள், she is no more now Vichu அண்ணா என்று சொல்லி அழ ஆரம்பித்தாள். அவள் அழத் துவங்கவும் அரவிந்த் ஓடி வந்து அவளை சமாதானப்படுத்த விஷ்ணுவோ இந்த தகவலை கேட்டு இடிந்து போய் தரையிலேயே அமர்ந்து விட்டான். இதற்கிடையில் சிபு மானஸ்வியின் விச்சு அண்ணா என்ற அழைப்பில் துணுக்குற்றாள். நீ போயிட்டு வா விச்சு, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். விச்சுவையும் பூர்வியையும் யாராலையும் பிரிக்க முடியாது என்று கூறி வழி அனுப்பி வைத்தவளின் முகம் புகை மூட்டத்துடன் விஷ்ணுவின் கண் முன் வர அவன் மயங்கி விழுந்தான். அதே நேரம் பூர்வி அந்த டைரியை திறந்ததும் ஒரு பெண்ணின் புகைப்படம் அவளை வரவேற்றது. பார்ப்பதற்கு மானஸ்வியின் சாயலில், ஆனால் கொஞ்சம் சப்பியாக சுருள் கூந்தலுடன் பார்த்தவுடனே கிள்ளத் தோன்றும் கன்னங்களுடன் கொள்ளை அழகாக இருந்தாள் அவள். கீழே அவளுடைய எழுத்துக்களின் மூலம் அவளை பற்றி கூற ஆரம்பித்தாள். என்னோட ரெயின்போ நம்பர் 1 டைரி முழுக்க முழுக்க இன் ஜம்மு நான் டெடிகேட் பண்ண போறேன். நான் தான் பூர்வி பாலகிருஷ்ணன் அண்ட் ஜம்மு என்னோட அழகு செல்லம், my dear mummy. நான் அவங்கள மீட் பண்ண இன்சிடென்ட் ரொம்ப அழகானது என்று அவள் தன்னுடைய வாழ்க்கையின் அழகான தருணங்களை எழுத்தோவியமாக வடிக்க ஆரம்பித்திருந்தாள். அதை நாம் இனி காணலாம். HM ரூமில் முறைத்தபடி உட்கார்ந்திருந்தாள் அந்த 5 வயது சிறுமி. லுக் பூர்வி, நீ இந்த மாதிரி வயலண்டா பிஹேவ் பண்றது இதோட செகண்ட் டைம். இனிமே இப்படி நடந்துகிட்டா நான் உன் அப்பா கிட்ட பேச வேண்டியிருக்கும். Now you may go to your class room என்று சொல்லிவிட்டு மற்றொரு மாணவியின் பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டார் தலைமை ஆசிரியர். பூர்வி மெதுவாக எழுந்தவள் வகுப்புக்கு செல்லாமல் பள்ளி கார்டனில் இருந்த பெஞ்சில் அமர்ந்தாள். அப்போது அவள் தோளில் மீது ஒரு கைப்படவும் திடுக்கிட்டவள், சாரி மிஸ், நான் கிளாஸ்க்கு போயிடுவேன், நீங்களும் மேம் மாதிரி என்ன திட்டாதீங்க என்று எழும்பி அவளை அமர வைத்தாள் ஒரு இளம்பெண். அச்சோ கண்ணம்மா, ஏண்டா வருத்தமா இருக்கீங்க, உன்னை யாரு ஏதாச்சும் சொன்னாங்களா என்று கேட்டபடி அவள் அருகில் அமர்ந்தாள் ஜமுனா. அவளுக்கு என்றுமே குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அது மட்டுமின்றி ஆசிரமத்தில் வளர்ந்ததால் குடும்பம் என்ற அமைப்பு எப்படி இருக்கும் என்ற ஆர்வம் அவளுக்கு என்றுமே உண்டு. மிஸ், என்ன ஜெனி கிண்டல் பண்ணா அதான் நான் அவளை அடிச்சேன், பிரேவா இருந்தா தப்பா மிஸ் என்று கேட்க அவளை தன் மடி மீது அமர்த்தியவள், தப்பே இல்லடா செல்லக்குட்டி, பட் பிரேவரிக்கும் வயலன்ஸுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, குட்டிமாக்கு அது தெரியுமா என்று கேட்க அவள் தெரியாது என்று தலையாட்டினாள். இப்போ உன் கையில இருக்க சாக்லேட்டை ஜெனி கேட்டா நீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விலகி போனா அது பிரேவரி, இதுவே நீ அவளை அடிச்சா அதுக்கு பேரு வயலன்ஸ். பிரேவா இருக்கிறது தப்பு இல்ல, பட் வயலண்டா பிஹேவ் பண்றது ரொம்ப தப்பு. செல்லத்துக்கு இப்போ புரிஞ்சுதா என்று கேட்டு அவளின் தலையில் முட்ட அவள் புன்னகையுடன் தலையாட்டினாள். அன்று முதல் ஜமுனாவும் பூர்வியும் நல்ல நண்பர்கள் ஆயினர். ஜமுனாவுடன் பணியாற்றும் மீராவும் தேவிகாவும், உன் வயசு என்ன, அந்த குழந்தை வயசு என்ன, அது உனக்கு ஃப்ரெண்டா என்று கிண்டல் அடிக்க அதை அவள் கண்டுகொள்ளவே இல்லை. மீரா பூர்வியின் பெரியம்மா, தேவிகா தான் அமெரிக்காவில் இருப்பதாக சொல்லப்படும் மானஸ்வியின் சித்தி. ஜமுனா ஆசிரமத்தில் வளர்ந்தவர். அவருக்கு என்று குடும்பம் ஏதும் அப்போது கிடையாது. அவரது தோழிகளே அவரது குடும்பம். ஒரு நாள் திடீரென்று பூர்வி தன்னுடைய தந்தையை சந்திக்க வருமாறு ஜமுனாவை கட்டாயப்படுத்த அவளும் பள்ளி முடிந்ததும் பாலகிருஷ்ணனின் வருகைக்காக காத்திருந்தாள். பாலா வந்து குழந்தையுடன் நின்ற ஜமுனாவிடம், ஹலோ மிஸ், பூர்வி எப்பயுமே உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்பா என்று சொல்லவும் பூர்வி தாங்கள் எப்போதும் செல்லும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு செல்லுமாறு சொல்லிவிட்டு ஜமுனாவின் கரங்களை கை கோர்த்து கொண்டாள். பார்லருக்கு வந்து ஐஸ்கிரீமை சுவைக்க ஆரம்பித்த பூர்வி, அப்பா நீங்க ஜம்முவை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வாங்கப்பா என்று ஆவலுடன் சொல்ல பெரியவர்கள் இருவரும் ஒரு நிமிடம் பகீர் என்றது. பாலா சமாளித்தவாறே, இங்க பாருடா செல்லம், நீ இப்படியெல்லாம் பேசினா மிஸ் என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் இம்பாசிபிள்டா என்று அவளை சமாதானம் செய்ய முயல அவளோ தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று அவனின் பிடிவாதத்திலேயே நின்றாள்.
அது மட்டுமல்ல, அவள் ஒரு மாதத்துக்கு முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அடம் பிடிக்கவும் வேறு வழியின்றி திருமணத்திற்கு சம்மதித்து வைத்தனர் பாலாவும் ஜமுனாவும். நண்பர்கள் முன்னிலையில் எளிமையாக கோயிலில் வைத்து திருமணத்தை முடித்துக் கொண்டனர். பின்னர் பூர்வியை கவனித்துக் கொள்வதற்காக ஜமுனா தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டாள். பாலாவுக்கும் தன் மகள் இப்போதெல்லாம் முன்னை மாதிரி அடம் பிடிக்காமல் சமத்து பெண்ணாக வலம் வருவது சந்தோஷமே. ஆனால் அவளது 6வது பிறந்த நாளுக்கு அவள் கேட்ட பரிசை கேட்டதும் கொஞ்சம் கலங்கி போயினர் இருவரும். எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும் ஜம்மு என்று கேட்டு ஜமுனாவின் கன்னத்தில் முத்தமிட்டாள் பூர்வி. ஜமுனா விளையாட்டாக, அதை ஏண்டி என்கிட்ட கேட்கிற, உங்க அப்பா கிட்ட கேளு என்று பாலாவின் புறம் திருப்பிவிட, அவனோ இவளுக்கு வாய் கொஞ்சம் கூடி போச்சு, குழந்தை கூட சேர்ந்து இவளும் குழந்தை மாதிரி பிஹேவ் பண்றா என்று மனதில் பொறுமினான். ஆனால் கடைசியில் பூர்வியே ஜெயித்தாள். ஆமாம், அவளது 7வது பிறந்த நாளுக்கு ஒரு வாரம் முன்னர் ஜமுனா தன் பெண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். பாலாவிற்கு சிறுவயதில் இறந்து போன தன்னுடைய அம்மாவின் சாயல் குழந்தையின் முகத்தில் தெரிய பூர்வியும் அதை உறுதி செய்தாள். அப்பா, தங்கச்சி பாப்பா பாக்கறதுக்கு ஜானு பாட்டி மாதிரியே இருக்காப்பா என்று சொல்லி தங்கச்சி பாப்பாவின் மிருதுவான கன்னத்தில் முத்தமிட்டாள் பூர்வி. ஜம்மு, நீ கவலைப்படாத, நான் அவளை பத்திரமா பார்த்துப்பேன் என்று சொல்லவும் தொட்டிலில் கிடந்த குழந்தையை பூர்வியின் கையில் பிடித்து கொடுத்து சிரித்தாள். அதன் பின் பூர்விக்கு பொருத்தமாக அவளுக்கும் மானஸ்வி என்று பெயரிட்டனர் பூர்வியும் ஜமுனாவும். பூர்வி வளர வளர ஜமுனாவின் குணநலன்களை பிரதிபலித்தாள். தவறுகளை தட்டி கேட்பது, தைரியமாக ஒரு காரியத்தை முன்னின்று நடத்துவதில் அவளுக்கு நிகர் அவளே. அதே நேரம் மானஸ்வியோ பாலகிருஷ்ணனின் தாயாரது மறுபிரதியாக வளர்ந்தாள். அவள் தேவைக்கு கூட யாரிடமும் பேச மாட்டாள். குடும்பத்தாரை தவிர்த்து. அவளை நினைத்து ஜமுனாவும் கவலைப்படும் போதெல்லாம் பூர்வி கூறுவாள், மனு இன்னும் சின்ன பொண்ணு தானே, நீங்க வேணா பாருங்க ஜம்மு, அவ வருங்காலத்துல எவ்வளோ தைரியமான பொண்ணா வரப்போறான்னு என்று சொல்லி தாயாரை சமாதானம் செய்வாள். இந்த அழகிய குடும்பத்தின் கதையை 6 டைரிகளில் எழுதியிருந்தாள் மானஸ்வியின் அக்கா பூர்வி. ஜமுனா, பாலகிருஷ்ணன், மானஸ்விக்கு என்று ஆளுக்கு 2 டைரிகளை ஒதுக்கியிருந்தவள் இன்னும் 2 டைரிகளில் யாரை பற்றி எழுதியிருப்பாள் என்ற ஆர்வத்தில் ரெயின்போ நம்பர் 7 என்ற டைரியை திறந்தாள் பூர்வி. அதில் ஒரு ஆணின் புகைப்படம் இருந்தது. அதன் கீழே பூர்வியின் கையெழுத்து தொடர்ந்தது. இவன் தான் என்னோட Vichu, handsome, charming, manly Vishnu Prakash. இவனை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த இன்சிடென்ட் கூட ரொம்ப அழகானது. யாருமே நெருங்க முடியாத என்னோட மனசை முதல் பார்வையிலே நெருங்கி அதுல சம்மணம் போட்டு உக்காந்துக்கிட்டான் இந்த ஸ்வீட் ராஸ்கல் என்று அந்த தருணத்தை தன்னுடைய எழுத்துக்களின் மூலம் விளக்க ஆரம்பித்திருந்தாள் பூர்வி. அந்த தருணங்கள். கல்லூரி முதல் நாள் லோக்கல் ட்ரெயினில் போய்க் கொண்டிருந்தாள் பூர்வி. ஜமுனா ஸ்கூட்டி வாங்குமாறு எவ்வளவோ சொல்லியும் மறுத்துவிட்டாள் அவள். அவளுக்கு ஏனோ ரயில் பயணத்தின் மீது தீராத காதல். அன்று அந்த ரயில் கூட்ட நெரிசலை ரசித்து கொண்டே காதில் ஹெட்செட்டுடன் பாடல் கேட்டுக்கொண்டிருந்தாள் பூர்வி.
ஸ்டேஷன் வந்ததும் நிறைய பேர் இறங்க கொஞ்சம் காலியான ட்ரெயின் கிளம்ப தொடங்கியது. அப்போது குறுக்கே இருந்த கம்பியில் ஒரு கரம் படியவும் பூர்வி, இந்த ரோட் சைடு ரோமியோக்களுக்கு வேற வேலையே இல்லை, பஸ்ஸு தான் இந்த மாதிரி சாகசம் பண்ணி சாகடிக்கிறாங்கன்னா இப்போ ட்ரெயின்லயும் ஆரம்பிச்சிட்டாங்க, திருந்துங்கடா, இதை பார்த்தலாம் எந்த பொண்ணும் இம்ப்ரெஸ் ஆகாது என்று வாய் விட்டு சத்தமாக கூறிவிட்டு போனை பார்க்க ஆரம்பித்தாள். வேற எந்த பொண்ணும் இம்ப்ரெஸ் ஆக வேண்டாம், இதை சொன்ன பொண்ணு மட்டும் இம்ப்ரெஸ் ஆகி ஒரு 2 செகண்ட் நிமிர்ந்து என்ன பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று அவள் காதருகில் ஒரு குரல் கேட்க நிமிர்ந்தாள் பூர்வி. அவள் அருகே அவள் உயரத்துக்கு குனிந்து நின்று அவளையே விழியகலாமல் பார்த்து கொண்டிருந்தான் ஒரு 6 அடி அழகன். அவளை அறியாமல் அவள் மனம் அவனை ரசிக்க தொடங்க அதை மண்டையில் 2 போட்டு போட்டு உட்கார வைத்தவள் அமர்தலாக, பார்த்தாச்சு பார்த்தாச்சு, ஒன்னும் ஸ்பெஷலா இல்லப்பா உன்கிட்ட என்று கேலியாக கூறவும் அவன் சிரித்தான். கிரேட் இன்சல்ட் விச்சு என்று தன்னை தன்னை திட்டிக் கொண்டவன் பின்னர் அவளை பார்த்து, அப்போ உங்களை இம்ப்ரெஸ் பண்ண நான் என்ன பண்ணணும் என்று அவள் கண்களை ஆழ்ந்து நோக்கியவாறு கேட்டான் அந்த விச்சு. அதை நாளைக்கு சொல்லுறேன், நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்தாச்சு என்று சொல்லிவிட்டு இறங்கியவளை தொடர்ந்து அவனும் இறங்கினான். அவளுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்க பூர்வி அவனை கேள்வியாக நோக்கினாள். நானும் இங்கேதான் இறங்கணும் தாயே என்று கையெடுத்து கும்பிட்டவன் அவள் சிரித்ததும் மகிழ்ச்சியுடன் அவள் கூடவே நடந்தபடி, நான் GK காலேஜ்ல ஜேர்னலிசம் மேஜர்ல ஜாயின் பண்ணிருக்கேன் என்று சொல்லவும் பூர்விக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அவளும் அந்த கல்லூரியில் ஜேர்னலிசம் முதலாம் ஆண்டுதான் சேர்ந்திருக்கிறாள். அதை வாய்விட்டு சொன்னதும் அந்த விச்சுவின் முகம் 1000 வாட்ஸ் பல்பை போட்டது போல பிரகாசமாக பூர்விக்கும் அவனுடன் இனி நிறைய நேரம் செலவழிக்கலாம் என்று தோன்ற மனதில் சிறு சாரல் அடித்தது இருவருக்கும். அதே உணர்வுடன் வகுப்புக்கு சென்றவர்கள் ஒரே பெஞ்சில் அடுத்தடுத்து அமர்ந்து கொண்டனர். இருவரின் மனதிலும் எழுந்த ஏதோ இனம் புரியாத உணர்வு அவர்களை ஆட்கொள்ள அதில் அவர்களை மறந்தனர் இருவரும். அத்தியாயம் 12 நிறைவுற்றது. மீண்டும் உங்களை வேறொரு அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.